Abirami Anthathi ன்னு பேர் வச்சிருக்காரு. பதிகம் பாடியிருக்கலாம், இல்லை வேற எதுவும் ஒரு சதகம் பாடியிருக்கலாம். நூறு பாடல்ங்கிறதுனால ஒரு சதகம்னு அபிராமி சதகம்னு பேர் வச்சிருக்கலாம். எதுக்கு அந்தாதின்னு பேர் வச்சாங்க அப்படின்னா, ஒரு பாட்டு இருக்குன்னு வைங்களேன், அந்த பாட்டு முடியும் பார்த்தீங்களா, முடியுத வார்த்தையில தான் அடுத்த பாட்டு தொடங்கும். இந்த பாட்டின் அந்தம், முதல் பாட்டின் அந்தம், அந்தம்னா முடிகிறது, ஆதி அப்படின்னா தொடங்குறது. முதல் பாட்டின் அந்தம் அடுத்த பாட்டின் ஆதியாக அமைந்துள்ளது. எதற்காக அந்தாதி பாடினார் அப்படின்னா, அமாவாசை முடிந்து பௌர்ணமி திதி ஆரம்பிக்க போகிறது என்பதுதான் அவரோட பதிலா இருந்தது. அதனால அவரு அந்தம் ஆதி அந்தாதி பாடினார்னு பெரியவங்க சொல்றாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? புரியும்னு நினைக்கிறேன் நான். எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா இங்கே நிறைய சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்தீங்க. நான்லாம் அப்போல்லாம் வருவேன், எனக்கு எதுவுமே புரியாது. ஆனால் உட்காந்து கேட்பேன், என்ன சொல்லுதாங்கன்னு புரியலைன்னா எப்படி சொல்லுதாங்கன்னு உட்காந்து கேட்பேன் நான். அப்படி சின்ன குழந்தையிலேருந்து அவங்களுக்கு புரிய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சு வரணும் அப்படிங்கிறது எனக்கு புரிய வச்ச மாதிரி எல்லாருக்கும் நான் புரிய வச்சிடணும். குறைஞ்சது ஒரு நூறு பேரையாவது நான் நான் பேசுறது போய் சேர்ந்துடணுங்கிற ஆசை எனக்கு ரொம்ப பேராசையாக கூட இருக்கலாம், ஆனால் எனக்கு அந்த ஆசை உண்டு. இப்போ அந்தாதி பாடினதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா, அமாவாசை திதி முடிஞ்சு பௌர்ணமி காலம் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதான் அவர் பௌர்ணமி திதின்னு சொன்னாரு. அந்த முடிவையும் தொடக்கத்தையும் ஒரே நாள்ல அவர் சொன்னார் பார்த்தீங்களா? சுப்பிரமணிய பட்டர் சொன்னார்ல, சொன்னதனால அவர் பாடினதும் அந்தாதியாகவே இருந்தது. இப்போ நூறு பாட்டு பாடுதாருங்க. விநாயகர் காப்பு ஒன்று பாடுறாரு, அது போக நூறு பாட்டு அந்தாதி பாட்டு. அந்தாதிங்கிறது முடியவே முடியாது, நம்மளாம் நிப்பாட்டினாதான் உண்டு. முடிஞ்சதுலேருந்து ஆரம்பிக்கணும், முடிஞ்சதுலேருந்து ஆரம்பிக்கணும், முடிஞ்சதுலேருந்து ஆரம்பிக்கணும், முடியவே முடியாது. ஆனால் அவர் நூறு பாட்டு, அவர் எழுதின நூறு பாடல்கள் நமக்கு பொக்கிஷமாக நமக்கு கிடைச்சிருக்கு. அதில் ஒரு பாடலைத்தான் நம்ம இன்னைக்கு சிந்திக்க இருக்கோம். இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம்னு வைங்களேன், எப்படி கிளம்பி போவோம்? நல்லா பட்டு சேலை உடுத்தி நம்மகிட்ட இருக்க நகைகளை போட்டுட்டு போய் சாப்பிடுவோம். முத நிறைய பேர் காலையில் கல்யாணத்துக்கெலாம் போகிறது போகிறது கிடையாது. மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு போனால் போதும், பதினோரு மணிக்கு சாப்பாடு வைப்பாங்க. நம்ம பன்னெண்டு மணிக்கு போய் சாப்பிட்டு கவரை கொடுத்துட்டு வந்துடலாம். எதுக்காக நம்ம கல்யாண வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா, மணமக்களை வாழ்த்துவதற்காக போகணும். மக்களை பார்க்கையில ஒரு சந்தோஷம் இருக்கும். நிறைய மக்கள் எங்க எங்க கல்யாணத்துல சரியா உள்ள கூட்டம் தெரியுமா, மண்டபமே நிறைஞ்சிருந்ததுன்னா சந்தோஷங்க. கல்யாணம் முடிக்க ரெண்டு ஆள் போதும்ல, பொண்ணு மாப்பிள்ளையும் போதும் தான், ரெண்டு மாலை இருந்தா போதும். ஆனா அந்த மண்டபம் நிறைஞ்சிருக்குங்கப்ப மனசும் நிறைஞ்சிருக்குல்ல. மக்கள் கூடுத இடத்துல சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும், மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும். அப்படி அந்த கல்யாணத்துக்கு எல்லாரையும் எதுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னா, வயறார சாப்பிட்டு மனசார வாழ்த்தணும். நல்லா இருங்க.
ஒரு பெரிய ஆள் வாயிலிருந்து இந்த ஒரு வார்த்தை வாங்கினா அது அந்த வாழ்க்கைக்கு போதும்ல. நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க. இன்னும் சிறப்பாக பெரியவங்க எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவாங்க. பதினாறு பெற்று அப்படின்னா பதினாறு குழந்தைகள் கிடையாது, பதினாறு பிள்ளைக பெற்றுக்கிட்டாங்க. எங்கள் ஆட்சி காலத்தில் பெற்றுக்கிட்டாங்க. இப்போ அதுக்கெல்லாம் வழியே கிடையாது, சாப்பாடு மாறிடுச்சு, வேலை உழைப்பே கிடையாது, உட்கார்ந்த இடத்துல எல்லா வேலையும் கம்ப்யூட்டர் தட்டி ஃபோன் தட்டி பார்க்குறோம். இப்போ ரெண்டு பிள்ளைங்க, ஆஹா ரெண்டும் கிடையாது, ஒன்று. இப்போ சமீபம் என்னன்னா, நாம் இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர்னு ஆக்கிட்டாங்க. ஏன்னா மக்கள் தொகை வேற கூடிக்கிட்டே போகுது, சரிப்பட்டு வராது அப்படின்னு. இப்போ ரெண்டு பிள்ளைங்க தான் இப்போ பெற்றுக்கிறாங்க அப்போ அந்த காலத்தில். ஆனால் இந்த பதினாறும் பெற்று அப்படிங்கிறது பதினாறு வகையான செல்வங்களை சொல்கிறாங்க. பதினாறு குழந்தைகள் கிடையாது, செல்வங்கள். அந்த பதினாறு செல்வங்கள்லாம் என்ன அப்படின்னு சுப்பிரமணிய பட்டர், இப்போ அபிராமி பட்டர். ஏன் அப்படின்னா அவர் சொல்லி நிலா வந்துருச்சுங்க. அபிராமி அம்மா அவர் சொல்லி தடாங்கத்தை கழட்டி மீன் விதியில் எரி எரிஞ்சிட்டாங்க. அங்கே நிலா தோன்றிடுச்சு, பௌர்ணமி வந்துருச்சு, அமாவாசை திதி அன்னைக்கு நிலா வந்துருச்சு. அதனால் அவர் அபிராமி பட்டர் ஆனார்.